சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக புட்டும் பச்சை பயிறு குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். புட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, அரை கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவில் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துறக்கூடாது, மாவு உதிரியாக தான் இருக்கணும். இப்படி பிடிச்சா அந்த புடி பதம் வரணும், அதுதான் கரெக்டான பதம். நான் வந்து குழா புட்டு தான் பண்ணேன். குழாயில் அடியில் தட்டு போட்டு கொஞ்சமாக தேங்காய் ரெடி பண்ணியிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மேலே தேங்காய் சேர்த்து இதை மூடி புட்டு சட்டியில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அது மேலே வச்சுட்டு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கலாம். புட்டு வெந்துருச்சுன்னா மேலே வந்து ஆவி வரும். குக்கரில் ஒரு கப் ஊற வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்தை தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிட்டு தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும் தாளித்து இதில் கொட்டி ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணால் சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடும். சுட சுட புட்டும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொலாலேருந்து புட்டை எடுத்துடலாம். நீங்களும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.